ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை அமுத்திடுங்க.
ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் maths tech channel. TET SI Group-II எந்த Book படித்தால் கண்டிப்பாக வேலைக்கு போகலாம், இதான் இன்னைய டாபிக். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த புக்கை படிக்கிறதா அந்த புக்கை படிக்கிறதா வரப்போகிற புக்கை படிக்கிறதா, இதான் குழப்பம். நான் சொல்கிறபடி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? எவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்கன்னு பாருங்கள். ஏன்னு கேட்டால் இது வந்து என்ன சொல்கிறது, இந்த 2019ன்னு சொல்கிறது வேலை, அரசாங்க வேலையோடைய ஒரு பொக்கிஷமான வருஷமாக போயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், மற்ற வருஷத்தை விட இந்த மாதம் வந்து நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு கவர்மெண்ட் வேலை நிறைய இந்த மாசத்துல தான் நம்மளுக்கு அப்ளை பண்ணுறது இருக்குது. இதில் வந்து இப்போ என்னன்னா, என்ன புக்கை படிக்கணும் டெட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்டுக்கு வந்து இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 அவங்க இருக்கீங்களே, அவங்க வந்து என்ன பண்ணணும்னு கேட்டால், சாதாரண எப்பயும் படிக்கிற சமச்சீர் கல்வி புக்கை படிங்க, சரிங்களா? அடுத்தது இந்த 6th book 9th book மாறி இருக்குல்ல, அதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இது மட்டும் இல்லாத இதை எல்லாத்தையும் வந்து நீங்கள் மே மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கங்க, சரிங்களா? அடுத்தது SI எக்ஸாமுக்கு நான் சொல்கிறது என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சமச்சீர் கல்வி புக்கை மட்டும் படிங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் SIன்னு சொல்கிறது என்னன்னு கேட்டால் சீருடை பணியாளர், POLICE. என்னைக்கு SI அப்ளிகேஷன் போடுறீங்களோ அன்னையிலேருந்து நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரின்னு நினச்சிக்கணும். காவல்துறை அதிகாரியோடைய நினைப்பு எப்படி இருக்கணும்? பறந்து விரிந்ததாக இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு புக்கும் எப்படி இருக்கணும், பறந்து விரிந்ததாக தான் இருக்கணும். ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து 16 சப்ஜெக்ட் ஜிகே இருக்குது, சரிங்களா? அந்த சப்ஜெக்டோட ஜிகே எல்லாத்தையும் படிக்கணும். அதாவது எப்படி என்ன 16 சப்ஜெக்ட் ஜிகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமச்சீர் கல்வி புக்குன்னு சொல்கிற போது டெட்டுக்குன்னு சொல்லும் போது லைன் பை லைனாக இச்சு பை இச்சா புள்ளி புள்ளியாக படிச்சாகணும். நீங்கள் வந்து எப்படி படிக்கணும்னு கேட்டால் உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து அதாவது உள்ளே புகுந்து எடுக்க மாட்டாங்க, இம்பார்ட்டன்ஸ் மட்டும் எடுத்துகிட்டே வருவாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் 6th 12th வரைக்கும் புக்கில் இருக்கிறதுல ஒரு மார்க் ஹைலைட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. புக்கை எடுத்து இம்பார்ட்டன்ஸ் மட்டும் குறிச்சிட்டு படிங்க. அது மட்டும் இல்லாத காலேஜ் லெவல் புக்கை நீங்கள் தொட்டே ஆகணும், சரிங்களா? காலேஜ் வரைக்கும் புக்கில் இருக்க அந்த பொருளியல் என்னென்னு சொல்லிட்டு அந்த 16 டாபிக்ஸ் நான் திருப்பி உங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அது எல்லாத்தையுமே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜின்னு சொல்லிட்டு வருது ஒரு லிஸ்ட்டு. அதை எல்லாத்துலேயுமே நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே ஆகணும், சரிங்களா? அடுத்தது Group-II, Group-2A, இதுக்கு நீங்கள் வந்து என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு கேட்டால், சமச்சீர் கல்வி அதுதான் Group-II போர்ஷன். சரிங்களா? ப்ளஸ்ஸு SI க்கு படிக்க சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஜிகே, அதுவும் உங்களுடைய போர்ஷன். இதை ரெண்டுத்தையும் நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். புது புக்கா பழைய புக்கா, புது புக்கு பழைய புக்கு ரெண்டுத்தையும் படிங்க. ஏன்னு கேட்டால் புது புக்குன்னு பார்த்தீங்கன்னா 6வது 9வது 11வது அவ்வளோதான், அந்த 3 புக்கு தான். மீதி எல்லா புக்கும் எப்பயும் போல் சமச்சீரில் இருக்கிற புக்கு. சரிங்களா? அடுத்தது தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக்கிலேருந்து எடுங்க. சரிங்களா? தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக்கில் ஒரு ஜிகே கூடவா இல்லை, ஒரு மார்க்கு கூடவா உங்களுக்கு ஜிகே இல்லாமல் ஒரு புக்கு இருக்குது? என்ன மேடம் தேர்டு புக்கெல்லாம் படிக்க சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு சொல்லும்போது, அதாவது 10th book ஒரு 2-3 நாளில் முடிக்கிறவங்களால 3ஆம் கிளாஸ் புக்கு ஒரு அரை மணி நேரத்தில் படிச்சிட முடியாதா? அதனால் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பழைய புத்தக கடையில் புக்கெல்லாம் விற்கும். சரிங்களா? சமச்சீர் கல்வி புக்கு இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க எக்ஸாம் முடிஞ்சோடனே எல்லா புக்கையும் போட்டிருப்பாங்க, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுங்க. சரிங்களா? எடுத்து வச்சு Group-II படிக்கிறவங்க தொடர்ந்து அதை படிச்சுட்டே இருங்க. 6வதுலேருந்து 12வது புக்கு வரைக்கும் நீங்கள் Group-II படிச்சு தான் ஆகணும். இம்பார்ட்டன்ஸ் ப்ளஸ் கொஞ்சம் உள்ள Tet அளவுக்கு ரொம்ப உள்ள புகுந்து போகாமல் இம்பார்ட்டன்ஸ் ப்ளஸ் இயர்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இயரு எத்தனை அடிவரைகள் அந்த மாதிரி. சரிங்களா? அது எல்லாத்தையும் ஃபுல்லாக நீங்கள் வந்து படிச்சுட்டாகணும். அதாவது Group-2லேயும் சரிதான், என்ன சொல்கிறது, உள்ள புகுந்து உங்களுக்கு கொஸ்டின் எடுப்பாங்க. SI க்கு தான் காமனாக ஓரலாக எடுப்பாங்க கொஸ்டின். ஓரலாக மீன்ஸ் ஒரு பேஜுக்கு வந்து ஒரு 10, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புத்தகத்தில் ஒரு பேஜில் ஒரு 15 கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக இருக்குன்னு சொன்னால் டெட்டுக்கு படிக்கிறவங்க அதில் 30 கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்குன்னு உள்ளேருந்து புகுந்து எடுக்கணும். இதுதான். SI க்கு படிக்கிறவங்க அதில் 15 கொஸ்டின் காமனாக இருக்கிற கொஸ்டின் படிக்கலாம். Group-II ஏக்கு படிக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள புகுந்து தான் படிக்கணும். சரிங்களா? டெட்டுக்கு 30 கொஸ்டின் சொல்லும் போது நீங்கள் 25 கொஸ்டின் Tet அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் தான் லைட்டாக ஃபுல்லாக ஆனால் நீங்கள் படிச்சுதாகணும். அது மட்டும் இல்லாத இதை எல்லாத்தையும் படிக்கிறவங்க 31ஆம் தேதியோட முடிக்கிற மாதிரி ஒரு டைம் டேபிளை தயவு செஞ்சு போட்டுக்கோங்க. மே 31ஆம் தேதியோட இந்த பழைய புக் எல்லாத்தையும் தூக்கி நீங்கள் மூட்டை கட்டி வச்சிடணும். சரியா? படிச்சு முடிச்சு மூட்டை கட்டி வைக்கணும். புத்தகத்தை மூட்டை கட்டி வைக்கிறது இல்லை, படிச்சு முடிச்சு மூட்டை கட்டி வைக்கணும். ஏன்னு கேட்டால் ஜூன் மாதம் 3ஆம் தேதி உங்களுக்கு புது புக்ஸ்லாம் வரப்போகுது. எந்தெந்த புக்லாம் இது வரைக்கும் மாறலையோ அந்தந்த புக்லாம் வரப்போகுது. போட்டினா என்ன அர்த்தம்? அந்த புக்கெல்லாம் படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி டவுட் கேட்குறீங்க. புது புக் வரப்போதே, புது புக் வரப்போதேன்னு. போட்டினா என்ன அர்த்தம்? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 10th public exam எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஃபர்ஸ்ட் மார்க் வந்து ஒரு 498 98ன்னு சொன்னால் 496 எடுக்கிறவங்க ஒரு ரெண்டாவது மார்க்கில் இருக்காங்கன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் மார்க்குக்கும் ரெண்டாவது மார்க்குக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு? ரெண்டே மார்க்கு தான் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் அவங்க வந்து என்னது, மாநிலத்தில் முதலிடம் யாருன்னா அவங்களோட பேரை தான் சொல்லுவாங்க. இவங்க என்னதான் 2 மார்க் குறைஞ்சாலும் சரி, ஒரு மார்க் குறைஞ்சிருந்தாலுமே சரிதான், ரெண்டாவது இடம் தான். இதுதான் போட்டி. சரிங்களா? இவங்களும் நல்லா படிச்சிருக்காங்க. ஒரு பிள்ளை வந்து 495 மார்க் எடுக்குது, 96 மார்க் எடுக்குதுன்னா சாதாரண விஷயமா? அது எப்படி படிச்சிருக்கோம் பகலிரவா?
ஆனால் அந்த 498 மார்க் எடுத்த பிள்ளையும் இதே மாதிரி தான் பகலிரவாக படிச்சிருக்கோம். அதை விட இது வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து எக்ஸஸாக எதையோ படிச்சிருக்கு, அதான் அதுக்கு அர்த்தம். சரிங்களா? அப்போனா போட்டின்னு சொல்லும்போது அவங்கள விட நம்ம ஏதோ மார்க் எடுக்கணும்னு சொல்லும்போது நம்ம அதை அவங்கள விட கொஞ்சம் எக்ஸஸாக எதையாச்சும் படிச்சு தான் ஆகணும். எதை எக்ஸஸாக உங்களை படிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புது புக்கு ஜூன் மாதம் 3ஆம் தேதி வருது. அதுக்குள் உள்ளேருந்து புகுந்து கொஷின் எடுக்காட்டினாலும் ஓரலாக அதிலிருந்து, அதாவது உங்கள் போட்டியாளர்னு சொல்லும்போது முதல் மதிப்பெண் மீன்ஸ் நம்மளோட நிலைமையில பாஸ் பண்றது. சரிங்களா? பாஸ் பண்ணி வேலைக்கு போறது. அவங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் வைப்பாங்கன்னா, ஒரு 10 மார்க் புது புக்ல இருந்து எடுத்துட்டாங்க. அதுவும் உள்ள புகுந்து எடுக்காம மேல அங்கங்க பாக்ஸ்ல இருக்கிறது இம்பார்ட்டன்ஸ் கொட்டேஷன் மார்க் அது உள்ள இருக்கிறத எடுத்துட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? அதனால அந்த புக்கை படிக்கிறதுக்காக தான் நான் உங்களை மே மாதம் 31ஆம் தேதி உள்ள எல்லா புத்தகத்தையும் மூடுங்கன்னு சொல்றேன். சரிங்களா? இது எல்லாத்தையும் படிச்சு சீக்கிரமா முடிங்க. ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரும்போது நம்ம புது புக்கெலாம் வாங்கி அட்லீஸ்ட் ஓரலாவாச்சும் பார்க்கணும். டைமை பொறுத்து தான் நம்ம ஓரலாக பார்க்கலாமா உள்ளேருந்து பார்க்கலாமான்னு முடிவு பண்ண முடியும். அப்போ தான் நமக்கு எக்ஸாமுடைய டேட் தெரியும். சரிங்களா? என்ன டேட்டுன்னு. அதனால் சீக்கிரமாக இதை பரபரப்பாக படிங்க. அடுத்தது படிக்கணும். All the best viewers. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நீங்கள் எல்லாரும் லைக் போட மாட்டீங்க? அட்லீஸ்ட் லைக் போடுங்க. பிடிக்கலனாலும் டிஸ்லைக் ஆச்சு போடுங்க. அப்போ தான் எனக்கு தெரியும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் சொல்லுங்கள். Thank you.